வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, இப்ப சமீப காலமா நிறைய ஃபேமஸா இருக்க யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளம் அப்படி ஒவ்வொருத்தரா மாட்டிட்டே இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் காரணம் அவங்களோட போராத நேரம். ரெண்டாவது காரணம் என்னன்னா அவங்க செய்த சின்ன சின்ன தவறுகள். அந்த சின்ன சின்ன தவறுகள் வந்து பெருசா வந்து சித்தரிக்கப்படுது. ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா வந்து பாருங்க, இப்ப நிறைய பிள்ளைங்க இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ், யூடியூப் ஃபேமஸ், இவங்களெல்லாம் வந்து பார்த்துதான் நிறைய விஷயம் கத்துக்கிறாங்க. அவங்களதான் ரோல் மாடலா நினைக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து சின்ன சின்ன தவறுகள் செஞ்சா கூட என்ன ஆகுது அப்படின்னா சமுதாயத்துல ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நெட்டிசன்களோட கருத்துக்கள். இப்ப அந்த மாதிரி தான் வந்து பாருங்க, vj siddhu vlogs அவர் வந்து அவர் மேல நிறைய சர்ச்சைக்குரிய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கு, நிறைய ஃபைல் பண்ணிருக்காங்க. என்ன ஃபைல் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், அவர் வந்து போன் பேசிட்டே டிரைவ் பண்ணாரு. நம்ம பாக்குறோம் நிறைய பேர் போன் பேசி டிரைவ் பண்றது உண்மைதான். ஆனா அப்படி இருக்கும்போது இவர் வந்து போன் பேசி டிரைவ் பண்ணது ஏங்க இவ்வளவு பெருசா ஆச்சு அப்படின்னு கேட்டா அதுக்கு ரீசன் ஆல்ரெடி சொன்னதுதாங்க. ரொம்ப ஃபேமஸ் செலிபிரிட்டி செய்யும் போது நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால இவங்க மேல இவங்க செய்யக்கூடாது, இவங்க ரொம்ப காஷியஸா இருக்கணும். அதாவது 4 பேருக்கு ரோல் மாடலா இருக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சமுதாயத்தினர் எதிர்க்கிறாங்க. ஓகேங்களா, இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, அவர் மேல என்ன வழக்கு போடப்பட்டிருக்கு அப்படின்னா, அவர் வந்து வீடியோஸ்ல நிறைய ஃபில்தி வேர்ட்ஸ் யூஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் கூட அவரோட நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கேன். நான் வந்து பெரும்பாலும் ஃபில்தி வேர்ட்ஸ் வந்து நோட்டீஸ் பண்ணது இல்லை. பட் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்ற பட்சத்துல எல்லா வீடியோஸும் நம்ம பார்த்தது இல்லை இல்லைங்களா? ஸோ மேபி அது வந்து நிறைய பேர் சொல்ற கருத்து வந்து உண்மையா கூட இருக்கலாம். நான் நிறைய வீடியோஸ் பார்த்தது இல்லை, 1-2 வீடியோஸ் தான் பார்த்திருக்கேன் அவருது. ஓகே, எனிவே, அவ்வளோ ஃபேமஸா இருக்க ஒரு யூடியூபர் நிறைய ஹார்ட் ஒர்க்னால இந்த நிலைமைக்கு வந்தவர். உண்மை அதுதானங்க, யார் ஒருத்தவங்க எந்த பீக்னோட உச்சியில இருக்காங்க அப்படின்னாலும் அப்படியே ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து வந்துட முடியாது இல்லைங்களா? அவங்களோட ஹார்ட் ஒர்க்குன்றது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதையும் மீறி இவங்க இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் மாற்றாங்களேங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னீங்கன்னா நிறைய காரணங்க. ஜாதக ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தசா புத்திகள் நிறைய யூடியூபர்ஸ் பத்தி வரும்போது நான் அந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் வரும்போது நிறைய வந்து அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா தசா புத்தி சாதகமான நிலையில இல்லாம இருக்கிறது ஒரு காரணமா இருக்கலாம். இன்னொன்னு வந்துங்க, தசா புத்தி எல்லாத்தையும் நம்ம வந்து இண்டிவிஜுவலா ஹாரோஸ்கோப்ல அனலைஸ் பண்ணி எல்லாம் பண்றதை விட பொதுவா தொழில்ல பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒரு சிம்பிளான பரிகாரம் இருக்குங்க. ஓகேங்களா, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இவரோட சித்துனோட ஹாரோஸ்கோப் வந்து எடுக்க நான் ரொம்ப ட்ரை பண்ணேன், அது வந்து இல்ல. ஆக்சுவலி என்னன்னா அவரோட நேமே வேற, அவர் இந்த நேம் வந்து மாத்தி புனை பேர் அப்படின்ற மாதிரி தான் இது இருக்கு. இந்த நேம்லயே அவர் கண்டினியூ பண்ணியிருக்காரு. ஓகே, எனிவே, இப்ப எந்த வித காரணமும் தெரியல, ஜாதகமே எங்களுக்கு தெரியல, அவர் வந்து ரிலிஜனே வேற மாதிரி தெரியுது, அப்ப ஜாதகமே தெரியல அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி இப்ப நம்ம ஹிந்துஸ் இருக்காங்க, ரிலிஜனு, கேஸ்ட் எதா இருந்தாலும் உங்களுக்கு ஜாதகமே தெரியல, ரிலிஜன் வேற கேஸ்ட் வேற, எதுவா இருந்தாலும் நமக்கு ஹாரோஸ்கோப் வந்து பெருசா தெரியலைங்க. சில கம்யூனிட்டி சில கேஸ்ட்ல வந்து ஹாரோஸ்கோப்பே பாக்குறது இல்லைங்க. இந்த மாதிரி ஹாரோஸ்கோப்பே தெரியல அப்படின்ற பட்சத்துல அட் the same time வந்து நம்ம ஒர்க் பண்றோம், நம்ம தொழில் ரீதியான, இப்ப அவருக்கு வந்து பாருங்க அவரோட தொழில், அது அவரோட ப்ரொஃபஷன்ல பாதிப்பு, தொழில் ரீதியான பாதிப்பு இருக்கு. ஜாதகமே எங்களுக்கு எழுதுற வழக்கமே இல்லைங்க, ஜாதகமே இல்லை, இல்ல நாங்க பிறக்கும் போது எங்க வீட்டுல எழுதல, எங்களுக்கு தெரியல அப்படின்னா ஜென்ரலாவே நம்ம செய்யற தொழில்ல பாதிப்பு ஏற்படுது, அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா ஒரு பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானை போயிட்டு நம்ம கும்பிட்டுட்டு வர்றது. அது வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியா நிறைய இருக்கிற அப்டக்கிள்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எரேஸ் ஆயிடுங்க. சோ திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் வழிபட்டுட்டு வர்றது, அது கூட வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வழிபடுறது ரொம்பவே விசேஷங்க. சரிங்களா? இது ஒண்ணு ஃபாலோ பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகர் வழிபாடு. முருகர் வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையான முருகர் கோயிலுக்கு போகணும். முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெய் விளக்கு ஏத்திடணும். ஏத்திட்டு முருகரை வந்து சுத்தி வர்றது, அதாவது 7 முறை, 9 முறை, 11 முறை, 18 முறை, 21 முறை இந்த மாதிரி முருகப்பெருமான சுத்தி வர்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முருகரை சுத்தி வரோம். முருகர் கோயிலே வந்து பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் இருப்பாங்க. அந்த நவகிரகங்கள்ல செவ்வாய் பகவான் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாரு. இல்ல உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஐயரை கேட்டா, இல்ல கோயில்ல இருக்க அன்பர்களை கேட்டா அவங்க சொல்லிடுவாங்க இவங்க தான் செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த செவ்வாய் பகவானுக்கு என்ன பண்ணணும்னாங்க, தோரம் பருப்பு விளக்கேத்தணும். தோரம் பருப்பு நம்ம சனீஸ்வரனுக்கு பாத்தீங்கன்னா எள்ளு விளக்கேத்துவாங்க, பாத்திருக்கீங்களா? அதாவது கருப்பு கலர் துணி ஸ்கொயர் ஸ்கொயரா கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு அது வந்து காட்டன் துணி, மல்லு துணி, லைனிங் துணி ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு ஏத்துவாங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்கு என்ன பண்ணணும்னா சிகப்பு கலர் துணி, காட்டன், மல்லு, லைனிங் துணி ஏதாவது வாங்கி தண்ணியில போட்டு அலசிட்டு அயன் பண்ணிட்டு ஸ்கொயர் ஸ்கொயரா கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சின்ன டீஸ்பூன்ல ஒரு 3/4 டீஸ்பூன் தோரம் பருப்பு போட்டு மூட்டை கட்டிடுங்க. மூட்டை கட்டிட்டு சனீஸ்வரனுக்கு எப்படி எள்ளு விளக்கேத்துவோம் அதே மாதிரி நவகிரகங்கள்ல செவ்வாய் பகவானுக்கு இந்த தோரம்பருப்பு விளக்கேத்திட்டு நவகிரகங்களை 9 முறை சுத்தி வரணும். சோ திருச்செந்தூர் வழிபாடு, முருகப்பெருமானுக்கு நெய் விளக்கு, அதுக்கு மேல செவ்வாய் பகவானுக்கு தோரம்பருப்பு விளக்கு. முடியும் டைம் இருக்கும் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, இல்லைன்னா திருப்புகழ்ல 10 பாட்டு, இதுல ஏதாவது ஒண்ணு பாராயணம் பண்ணணும். சோ இந்த வழிபாடு வந்து பாருங்க. இப்ப இந்த தொழில்ல திடீர்னு பிரச்சனை, இப்ப இவங்கெல்லாம் பாவம் சிவனேன்னு தான் இருக்கிறாங்க, திடீர் திடீர்னு பிரச்சனை வருது. இந்த பிரச்சனை நேரமும் காலமும் கோளும் நாளும் நல்லது செய்யாதனால வரக்கூடிய பிரச்சனை. இந்த மாதிரி பரிகாரம் எல்லாம் பண்ணும்போது இதை ஈஸியா ஓவர் கம் பண்ணிடலாங்க. சோ இப்ப இந்த siddhu வச்சு நாங்க சொன்ன ரீசன் என்ன அப்படின்னா, தொழில் ரீதியா இந்த மாதிரி பாதிப்பு திடீர்னு வருதுன்னா இந்த பரிகாரம் உன்னதமா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக அவர் எக்ஸாம்பிள் வச்சு சொன்னோம். சோ உங்களுக்கு இது தெளிவாவே புரிஞ்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.